இந்த காணொலியில் நாங்கள் இத்தாலி போயிருந்த நேரம் ரோமில் இருக்கிற கொலசியத்துக்கு போயிருந்த நாங்கள். நீங்கள் இந்த காணொலியில் அந்த கொலசியத்தை பற்றியும் அந்த கொலசியத்தின் வரலாறையும் தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்கள். இது ஒரு மிகவும் அழகான டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இத்தாலி ரோமில். இது வந்து புதிய உலக அதிசயத்தில் ஒன்றாக கருதப்படுகிறது, அதாவது நியூ வேர்ல்டு ஒண்டரில் ஒன்றாக. அதோட இங்கே ஜீன்ஸ் படத்தில் பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம் என்ற பாட்டும் இதுக்கு முன்னால் எடுத்தவன். அதோட எனக்கு 20 உனக்கு 18 என்ற ஒரு படத்துலையும் ஒரு பாட்டு இங்கே எடுத்தவன். அதோட இது வந்து கிட்டத்தட்ட 1944 ஆண்டுகளுக்கு முதல் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த காணொளி நாங்கள் இத்தாலி போயிருந்த நேரம் அங்கே ரோம் என்ற இடத்துக்கு போனாங்கள். அதை பற்றித்தான். ஏஞ்சியன் ரோம் வந்து கிறிஸ்துக்கு முதல் 753ஆம் ஆண்டு ரேமுலஸ் மற்றது ரேமுஸ் அண்டு இரண பிள்ளைகள் அவை ஒரு ஓநாய் தான் பால் கொடுத்து வளர்த்ததாகவும் பிற்காலத்தில் தான் அதில் ரோமுலஸ் வந்து ரோமண்ட சிட்டியை உருவாக்கினதாகவும் இத்தாலி வரலாறுகள் சொல்லுது. இந்த காலத்தை இம்பீரியல் காலம் என்று சொல்கிறது. இந்த டைமில் தான் நேரு இருந்தவர். அவர் தான் அந்த ரோம் நகரம் எரியக்க பிடில் வாசித்தவர் என்று கேள்விப்பட்டிருப்பீங்கள். இதான பார்த்தான் அவற்றை சில. இந்த காலத்தில் ரோம் ஒரு மிகப்பெரிய நகரமாக இருந்தது. இப்போ இந்த குளம் இருக்கிற இடத்துல தான் அந்த ரோம் எரிஞ்சா பிறகு அந்த குளத்தை நிரவிட்டு கொலிசியத்தை கட்டினவையாம் எக்ஸாக்ட்லி அதே இடத்துல. வெஸ்பாசியன் என்ற அரசன் தான் 69ஆம் ஆண்டு கிறிஸ்துக்கு பின் கட்டி பின்னர் அவற்றை மகன் டைட்டஸ் கட்டி முடித்தவர். இதுதான் அந்த கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் சார்ட். விருப்பமான நிப்பாட்டி பார்க்கலாம். அந்த காலத்திலே இந்த கொலிசியம் மிகவும் பிரமாண்டமாகவும் கொங்கிரீட்டாலையும் மிகவும் அழகாக கட்டினார்கள். இது கிறிஸ்துக்கு பின் 80ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இது வந்து 50 மீட்டர் உயரம். இதில் வந்து கிட்டத்தட்ட 50,000 ஆட்கள் இதுக்குள்ளே இருந்து பார்க்கலாம். இங்கே வந்து அந்த கிளாடியேட்டர் சண்டை, ஆட்களுக்கு மரண தண்டனை, அதோடு மிருகங்களோடு அடிமையாக பிடிக்கப்பட்டவர்கள் சண்டை போடுற அப்படி நிறைய நடந்திருக்கு. அதோடு இது வந்து கட்டின நேரத்தில் இப்படி மேலே வெயில் வர்ற டைமில் அதை மூடுறதுக்கு அப்படியே சீலியால் கீழே நின்று 100 பேர் இப்படி இழுத்து அதை மூடுற மாதிரியெல்லாம் செய்து வச்சிருக்கணும். பார்த்திங்கன்னா இப்போ இது அந்த நல்ல வெயிலுக்கு அப்படியே கீழே 100 பேர் சுற்ற ரெண்டு 5 நிமிஷத்துலேயே அதை அப்படி இழுத்து மூடிடுவினமாம். 1944 ஆண்டுகளுக்கு முதலேயே இப்படியெல்லாம் செய்து வச்சிருக்கணும். இதுக்கு பக்கத்தில் இப்படி இந்த கிளாடியேட்டர் தங்கி இருந்து மிருகங்களோட சண்டையிடுற பயிற்சி எல்லாம் நடக்கும். அப்புறம் எப்படி இது கீழால் இந்த சுரங்கத்தால் தான் இதுக்கு வருவினமாம். இதுதான் அந்த அவை இந்த கிளாடியேட்டர் இந்த அவைய மறியல் வச்சிருக்கிற இடமும். இந்த சிவப்பு கோடு அண்டர் கிரவுண்ட் வந்து வரும். இது கீழே 5000 மிருகங்கள் ஆப்பிரிக்காவில் இருந்து கொண்டு வந்து கீழே வச்சிருக்கணும். அதை பிறகு இப்படி ஒன்று ஒன்றை அப்படியே லிஃப்ட் மாதிரி சுற்றி மேலே விடுவினம். அந்த மிருகங்களோட அப்புறம் அந்த அடிமையாகவே பிடிச்ச ஆட்கள் சண்டை போடணும். அதில் சில வேளை அவை செத்து விடினோம் அல்லது மிருகம் சாகும். அப்படி நிறைய விடிய துவங்கிச்சண்டா இருள் மட்டும் இதுக்குள்ள ஷோக்கள் எல்லாம் நடக்கிறதாம். இதுதான் இந்த கொலோசியத்தை பற்றி நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். நாங்கள் பாரிஸில் இருந்து ஃப்ளைட்டில் ரோமுக்கு வந்த நாங்கள். இது வந்து ரோமில் வந்து ஃபியூமிச்சினோ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இறங்கி இல்லை பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்பில் போய் நாங்கள் ரோம் சிட்டிக்கு பஸ் எடுக்கலாம். கிட்டத்தட்ட 6 யூரோ தான். அப்புறம் அங்கேருந்து ஹொப்போன் ஹொப்போ பஸ்ஸில் தான் நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்து நாங்கள். அதோடு நாங்கள் முதலேயே ஆன்லைனில் இந்த ரோமில் முக்கியமான இடங்களை போய் பார்க்குற அந்த என்ட்ரன்ஸ் ஃபீ டிக்கெட்டை அப்படியே பேக்கேஜை எடுத்து நாங்கள். அப்போ அதால் நாங்கள் லைனில் ஒன்றும் நிற்க தேவையில்லை. ஸ்பெஷல் லைனாலே அப்படியே உள்ளுக்க போய் முக்கியமான இடங்களில் மியூசியம், கொலிசியம், வட்டிகான் சிட்டி எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் கொலிசியத்தின் வெளிப்பக்கம். நாங்கள் இப்போ கொலிசியத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். 1944 ஆண்டுகளுக்கு முதல் கட்டப்பட்டது, இன்னும் கம்பீரமாக இருக்குது. இந்த இடத்துல தான் அந்த கிளாடியேட்டர் சிறை இருந்தது. இங்கே தான் அவைய மறியல் வச்சுருந்தது. இப்போ கம்ப்ளீட்டாக அழிஞ்சிட்டுது. இந்த லைன் வந்து நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கணக்கு ஆட்கள் நிற்கணும். நாங்கள் ஆன்லைனில் அந்த ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்தபடியாக நாங்கள் இந்த லைனால் நேரவே உள்ளுக்க போகக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த பெண்ணாம்பெரிய தூணுகள், இதுகள் தான் இந்த புள்ளிதை தாங்கி கொண்டு நிற்குது. அதோட இப்போ இதுக்குள்ளே வரைக்குள்ள நீங்கள் வரலாறு தெரிஞ்சோண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு விதம் விதமான ஃபீலிங் வந்து போகும். இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் ஆக்களை சாக்குவலி இருப்பினம். அதோட எத்தனையோ ஆயிரம் மிருகங்கள் எல்லாம் சாகடிக்கப்பட்டிருக்கு. அப்படியான ஒரு இதுக்குள்ளே இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இது கட்டி முடித்த நேரத்தில் இத்தாலி ரோமில் லத்தீன் தான் லாங்குவேஜாக இருந்தது. அதால் இதை வந்து அம்பத்தியாட்ரம் என்று தான் அழைக்கப்பட்டது. இது வந்து ஆங்கிலத்தில் ஃப்ளாவியன் அம்பத்தியேட்டர் என்று தான் அர்த்தம். ஆனால் கொலிசியம் என்றால் தான் கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும். கிறிஸ்துக்கு பின் 64ஆம் ஆண்டு பெரிய நெருப்பொண்டு ரோமில் எரிஞ்சு நேருண்ட காலத்தில் அப்போ தான் நேரு பிடில் வாசித்ததை வரலாறு சொல்லுது. நானும் ஸ்லோனில் ஸ்கூலில் படித்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது.
அந்த டைமில் அப்புறம் நேரு சூசைட் பண்ணி செத்துட்டார். அவற்றை பில்டிங்குள்ளே ஒரு பெரிய செயற்கையாக செய்த குளம் ஒன்று இருந்தது. அதை நிரவித்தான் அதுக்கு மேலே தான் இந்த கொலசியத்தை கட்டினவ. இது வந்து கிறிஸ்துக்கு பின் 80வது ஆண்டில் திறப்பு விழா செய்யக்க கிட்டத்தட்ட 9000 அனிமல் இங்கே ஆட்கள் பார்க்குறதுக்காண்டி கொல்லப்பட்டன. அதாவது அடிமைகளாக மிருகங்களும் சண்டையிட்டு சில அடிமைகள் கொல்லப்பட்டார்கள். அதோடு 9000 மிருகங்களும் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த மிருகங்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதில் கூடுதலாக முதலை, வரிக்குதிரை, ஒட்டகம், சிங்கம், புலி, கரடி அண்டு கணக்க மிருகம் இங்கே கொண்டு வரப்பட்டதாகவும் வரலாறுகள் சொல்லுது. அதோட அதுகள் அந்த செத்தா பிறகு இன்ஜினியர்களெல்லாம் தாட்டவையும் பிறகு இப்போ இந்த அகழாய்வுக்கு பிறகு அதுகளுடைய எலும்புகள் இதுகள் எல்லாத்தையும் எடுத்து மியூசியம் மாதிரி வச்சிருக்கணுமாம். அதையும் நாங்கள் மேலே இருக்குது பிறாவை பார்ப்போம். இப்போ நாங்கள் மேல் கீழால் இருந்து முதல் லெவலுக்கு வந்துட்டோம். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40% தான் இருக்குது, மிச்சமெல்லாம் அழிஞ்சிட்டு தான். அது வந்து ஒரு பெரிய இதொண்டு நெருப்பொண்டு எரிஞ்சது கிறிஸ்துக்கு பின் 217ஆம் ஆண்டு. அதோட இது வந்து லாவா ரோக், அதாவது அந்த எரிமலையால் வந்த கல்லுகள், லைம் ஸ்டோன். அதோட தான் முதல் முறை அந்த கொங்கிரீட்டையும் ஒரு விதமான கொங்கிரீட்டை கண்டுபிடிச்சு அதுகளால் தான் இதை கட்டினவையா மற்ற பிரிக் கல்லுகள். நீங்கள் பார்க்குறது அந்த கீழே இந்த மிருகங்களை வச்சிருக்கிற அறைகள், கூண்டுகள் மாதிரி. இதில் இருந்து அடிமைகள் இப்படி லிஃப்ட் மாதிரி சக்கரத்தால் சுற்றி மிருகங்கள் அப்படி சுத்த மிருகம் அப்படியே மேலே வந்து ஓடி வரும். இதில் ஃபுல்லாக பலகை போட்டிருந்தது. கிறிஸ்துக்கு பின் 217ஆம் ஆண்டு ஒரு மின்னலால் ஏற்பட்ட ஒரு பெரிய தீயால் அந்த அதுகளெல்லாம் பலகையெல்லாம் எரிஞ்சு போச்சாம். பிறகு அதை திருத்தி புது பலகை போட்டதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய இதுக்கு மேலே அப்படியே பலகை இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் அந்த பலகை போட்டிருக்கிற ஆட்கள் நடக்கிறதுக்கு அப்படியே ஃபுல்லாக பலகை போட்டு அதுக்குள்ளே ஒரு 20 சென்டிமீட்டருக்கு மண் போட்டு அதுக்குள்ள தான் டக் டக்குன்னு இப்படி காடுகள் மாதிரி அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் மாற்றி வேணுமாம். அதெல்லாம் அந்த மிருகத்துக்கு மேலே இருக்கும் சண்டை எல்லாம் நடக்கிறது. இப்போ இது வந்து பேர்ட் ஐ வியூ வந்து இப்போ இருக்கிற கொலசியம். இதை வந்து கட்டுறதுக்கு அரசர்களால் அடிமையாக பிடிக்கப்பட்டவர்களை வச்சு தான் இது கட்டப்பட்டதுண்டு வரலாறுகள் சொல்லுது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் ஒவ்வொரு தூணும் கிட்டத்தட்ட ஒரு 5 அடி மொத்தம் இருக்கும். அந்த காலத்திலேயே இதுகள் வந்து இப்படி அந்த மரத்தில் செய்த வீல் மாதிரி, க்ரைன் மாதிரி அதிலலாம் அப்படியே கட்டினவை. 2-3 வீலை வச்சு மேலே இழுத்து தூக்கி அதோட இதில் இந்த கன மாவுள்ள விழுந்த கல்லெல்லாம் இந்த தூணுகள் எல்லாம் அப்படி அப்படியே சைடில் விட்டு இருக்கணும். அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
இது வந்து 7 உலக அதிசயத்தில் ஒன்றாக கருதப்படுகிறது. கிட்டத்தட்ட இது வந்து இத்தாலியிலேயே ஒரு மிகவும் முக்கியமான சுற்றுலாத்தலமாம். எப்போ பார்த்தாலும் பிஸியாக தான் இருக்கும். இப்போ அதுக்கு மேலே மியூசியம் இருக்காம். அங்கே வந்து இந்த இதில் வந்து கண்டெடுக்கப்பட்ட சாமான் எல்லாம் அதில் கண்காட்சிக்கு வச்சிருக்கணுமாம். இப்போ அங்கே தான் நாங்கள் போய் கொண்டிருக்கோம். அங்கே மேலே போய் பார்ப்போம் என்ன இருக்குண்டு. இது எப்படியே ஒரு கொஞ்சம் படி அவ்வளவு இதாண்டு இல்லை, கஷ்டமாண்டு இல்லை. ஆனால் ஏறித்தான் போகணும், லிஃப்ட் ஒன்றும் இங்கே இல்லை. இது நிறைய படி ஏறணும். கீழே இருந்து ஒரு 3 வளைவாக வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இங்கே அந்த இதில் கண்டெடுக்கப்பட்ட இந்த பழைய காலத்தில் பாவித்த இதுகளாம். அந்த காலத்தில் பாவிச்ச இதில் பார்த்திங்கன்னா இந்த மிருகங்கள் எலும்புகள் அப்படி நிறைய வச்சிருக்கு. நம்ம பாவித்த அந்த பாத்திரங்கள். மற்ற இதில் இந்த இதை பற்றி கொலசியத்தை பற்றி கட்டம் எப்படி முந்தி இருந்தாண்டு, இது இந்த இங்கே இருந்த அந்த ஆண்ட அரசன் மேட்ட இதுகளெல்லாம் இந்த மிருகங்களுடைய எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டவர். ஆக்களுடைய எலும்புகளும் இங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதோட நிறைய தான் இதில் பார்த்திங்கன்னா முதலை, காட்டுப்பண்டி, அதில் பெரிய ஒட்டகம், சீப்ரா, அது வந்து குதிரைகள் இதெல்லாம் இருக்குது. அது பெருசண்டில் நீங்கள் ஒரு அரை மணித்தேலம் அதுக்குள்ளே பார்த்துட்டு அதுக்கு எவ்வளோ நேரம் நிற்கலாம், எந்த டைம் லிமிட்டும் இல்லை. கொஞ்சம் ஈவினிங் ஆகுது, இருள போது பாருங்க, கிட்டத்தட்ட 5 மணி இருக்கும். பார்த்திங்கன்னா சூரியன் மறையுது. இப்போ நாங்கள் மேல் நல்ல மேல் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்து நீங்கள் மேலே வந்து பார்க்கலாம். கீழே அந்த ஸ்டேடியத்தை, அந்த கீழே கிளாடியேட்டர் சண்டை பிடிக்கிற இடம் எல்லாம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பலகை போட்டிருந்த மாதிரி தான் முந்தி அப்படியே நீட்டுக்கு அங்கே மட்டும் அப்படியே பலகை போட்டு அதுக்கு மேலே மண் போட்டு அதில் தான் அந்த கிளாடியேட்டர் சண்டை பிடிக்கிறது, மரண தண்டனைகள் அப்படி. இது வந்து விடிய தொடங்கி இருள் மட்டும் நடக்கும். இதில் ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 65,000லேருந்து 75,000 சனம் இருந்து இதை பார்த்துருக்கு. இப்போ நாங்கள் அந்த மியூசியத்தை பார்த்துட்டு வெளியில் வந்து அந்த உயரமான இடம் இதில் வந்து நீங்கள் கீழே பார்க்கலாம். இந்த கீழே இருக்கிறது தான் அந்த இடம். இது ஒரு முக்கியமான ஒரு பொழுதுபோக்கு இது மாதிரி தான் இதை செய்திருக்கணும். இப்போ நாங்கள் பார்த்துட்டு கீழே இறங்கி வெளியில் போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் ஆர்ச் ஆஃப் கான்ஸ்டான்டின் என்று சொல்கிறது. இது வந்து கிறிஸ்துக்கு பின் 312ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. அதாவது கான்ஸ்டான்டின் the great என்ற ஒரு அரசன் ஞாபகமே. இது இந்த இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, கொலசியத்துக்கு பக்கத்தில்.
அதால் அப்படியே ரோட்டு மாதிரி அப்படியே நீங்கள் நடந்து போனீங்கள் என்றால் அங்கால சிட்டிக்கு போகலாம். இப்போ நாங்கள் இப்போ இரவு சன்செட்டுக்கு எப்படி கொலோசியம் இருக்குமெண்டு பார்ப்போமெண்டு இந்த கொலோசியம் அடியில் தான் நிற்கிறோம். இதில் வந்து சில Tamil படங்களில் பாட்டு எடுத்திருக்கணும். இது வந்து எனக்கு 20 உனக்கு 18 என்ற ஒரு Tamil பட பாட்டு இங்கே வந்து எடுத்திருக்கணும். அதோட ஜீன்ஸ் படத்துலையும் இந்த பாட்டை ஒரு கொஞ்ச இடம் அந்த உலக அதிசயங்கள் எடுக்க இதையும் இருந்து எடுத்திருக்கணும். இப்போ இரண்டுட்டுது. இப்போ தான் இதெல்லாம் லைட் போடுவினம் இரவில், நல்ல வடிவாக இருக்கும் இரவையும் பார்க்க. இப்போ நாங்கள் இது கிட்டத்தான் ஒரு ஹோட்டல் போட்டு நின்றாங்கள். அப்போ இதை சுற்றி நடந்து தெரியக்கூடிய மாதிரியே இருந்தது. அப்போ நாங்கள் இதில் இரவு இதை பார்த்துட்டு நடந்து போகலாம் தானேன்ட்டு இதில் நிற்கிறோம். இங்கே கள்ளர் பயம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் பிக் பாக்கெட்ஸ் நிறைய இருக்காம். அப்போ நீங்கள் உங்களோட பர்ஸுகள் இதுகளை கவனமாக பின் பாக்கெட்டுக்கு வைக்காமல் கவனமாக வச்சுருக்கணும். அதோட உங்களோட ஹேண்ட்பேக் பறித்த மாதிரி கேள்விப்படலை. ஆனால் போலீஸ் எல்லா இடமும் நிற்கும். அதோட போலீஸ் எங்களை கண்டுகொள்ளவே இல்லை, எங்களை ஒன்றும் கேட்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. தங்களை பாடல நிற்பினோம். ஏதாவது பிரச்சனை பண்ணினா டக்குண்டு வந்துடுவினோம். நாங்கள் இதில் நிற்க இப்போ கொஞ்சத்துக்கு முதல் நினைக்கிறேன் பாகிஸ்தான்கார படியங்கள் போல இருக்குது. அந்த சூவினியர் விற்று கொண்டுவங்க போலீஸ் சிவிலில் வந்த உடனே ஓட வழிக்கிட்ட டக்குன்னு திரத்தி பிடிச்சி கொஞ்சம் அடிச்சும் இதாண்டவங்க. இத்தாலியில் கொஞ்சம் போலீஸ் ஏதாவது இதாண்டால் அடிக்கிறதுன்னு கேள்விப்பட்டா நீங்கள் ஒன்றும் செய்யாட்டின்னா ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இப்போ நல்லா இருண்டுட்டுது. இப்போ பின்னுக்கு தெரிகிறது தான் ஆர்ச் ஆஃப் கான்ஸ்டான்டின். இரவு நேரத்தில் லைட்டோட தெரியுது. இதே மாதிரி தான் பாரிஸ்லையும் ஒன்று இருக்குது. அதை வந்து ஆர்க் ட்ரையம்ப் என்று சொல்கிறது. அது கொஞ்சம் உயரம் கூட. நாங்கள் வந்து 3 நாள் ரோமில் நிற்கிற மாதிரி தான் பிளான் பண்ணி வந்த நாங்கள். இப்போ இன்றைக்கு இதை பார்த்துட்டோம். நாளைக்கு வெட்டிகான் சிட்டி, அதை விட இன்னும் நிறைய அழகான இடங்கள் இருக்குது. வெட்டிகான் சிட்டி ஒரு பெரிய இடமண்டபடியாக நான் அதை ஒரு தனி வீடியோவை உங்களுக்கு காட்டுறேன். அதை விட பந்தியன் ஒன்று ஒரு அழகான ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஒரு பழைய ruin forum, Trevi fountain, Spanish steps அப்படி நிறைய இருக்குது. அங்கே எல்லா இடத்துக்கும் போவோம். போயிட்டு நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காணொலியாக்கி உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் பட்டனை அமர்த்தினீங்கள் என்றால் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனே வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம்.